ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நவராத்திரி முதல் நாள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு நம்ம பார்த்தோம்னா அது நவராத்திரி. நவராத்திரிங்கிறது அமாவாசை முடிந்த அடுத்த நாள் தொடங்கும். இந்த நவராத்திரி தினத்தில் நம்ம வீட்டில் படிக்கட்டுகள் வைத்து கொலு வைத்து சிறப்பான வழிபாடுகளை செய்வாங்க. சிலர் பார்த்தா கலசம் வைத்து வழிபாடு செய்வாங்க. இதே முறைப்படி தான் பல கோயில்களில் கொலு வைத்து வழிபாடு செய்வாங்க. அந்த முறையில் கொலு வைத்து வழிபாடு செய்ய முடியல, என் கலசம் வைத்தும் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீப வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக முப்பெரும் தேவியரோட அருளாசி நமக்கு கிடைக்கும். இந்த நவராத்திரியின் 9 நாட்களும் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்யறது நம்ம வழக்கம். கொலு வைத்து இல்லை கலசம் வைத்து வழிபாடு செய்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு வருடமும் இதை தொடர்ச்சியாக செய்யணும். அதுதான் நியதி. எதற்காகவும் இந்த வழிபாட்டை நிறுத்தக்கூடாது. புதுசாக கொலு வைக்கணும், கலசம் வைக்க போகிறோம் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் அதை செய்ய முடியுமாங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஒவ்வொரு வருடமும் இப்போ கொலு வைத்து வழிபாடு செய்கிறவங்க பழைய பொம்மையோடு சேர்த்து புது பொம்மை ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கொலு, கலசம் இதெல்லாம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க வழிபாடு சமயத்தில் சுமங்கலி பெண்களை அழைச்சி அவங்களுக்கு நம்மளால் முயன்ற பொருட்களை பிரசாதமாக தந்து அனுப்புறது நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த மாதிரி எளிமையான முறையில் கூட அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை தரலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது முப்பெரும் தேவியரோட அருளாசி நமக்கு கிடைக்கும். இவங்க சுமங்கலி பெண்களை நம்ம கூப்பிடுறதுனால மூன்று தேவிகளும் நம்ம வீட்டில் வருவாங்கங்கிறதும் இந்த நவராத்திரி பூஜையோட ஒரு சிறப்பு. அதனால தான் நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்மளால் முயன்ற தான தர்மங்களை நம்ம கொடுக்கணும். இது எல்லாத்தையுமே செய்ய ஆசையாக இருந்தாலும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க கவலையே படாதீங்க. நவராத்திரி சமயத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண வரவுங்கிறது அதிகரிக்கும், வறுமைங்கிறது இருக்காது, வீட்டில் சந்தோஷம் இருக்கும். இந்த தீபத்தை நவராத்திரி தொடங்கக்கூடிய அன்று காலையில் ஏற்றணும். ஒரு சிலர் பார்த்தா அமாவாசை தினத்தன்று மாலையிலேயே இந்த தீபத்தை ஏற்றிடுவாங்க. இதற்கு நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகையை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சிகப்பு நிற துணியை விரித்து அந்த துணிக்கு மேலே ஒரு தாம்பழத்தட்டை வைங்க. அதில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே ஒரு பெரிய அகலமான ஒரு அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கை வைங்க. அந்த விளக்கு கொஞ்சம் கனமாக, அதை கொஞ்சம் அகன்று இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அதில் போடக்கூடிய திரியானது கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீட்டில் நம்ம ஏற்றக்கூடிய இந்த இந்த விளக்கு வந்து எப்பொழுதுமே எரியணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு, எந்த விளக்குக்கு ஊற்றக்கூடிய எந்த எண்ணெய் பயன்படுத்துமோ அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். அதுவுமே சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். இல்லை அப்படின்னாலும் சில பேர் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாமான்னு கேட்பாங்க. கட்டாயம் நெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம். இப்படி ஏற்றக்கூடிய இந்த தீபம் வந்து தொடர்ச்சியாக 9 நாளும் எரிந்து கொண்டே இருக்கணும். இதுதான் அணையா தீபம் அப்படின்னு சொல்வாங்க. தீபத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை இந்த 3 தேவியரும் இருக்காங்க. அதனால இந்த தீபத்தோட அடிப்பகுதியில் துர்க்கை, நடுவில் லக்ஷ்மி, நுனியில் சரஸ்வதி தேவி இருக்காங்கங்கிறது அர்த்தம். நவராத்திரியின் 9 நாட்களும் தொடர்ச்சியாக அந்த தீபம் நம் வீட்டில் எரிந்துக்கிட்டே இருக்கணும். இந்த தீபத்தின் மூலமாக நம் வீட்டில் 3 தேவியரும் வருவாங்க. நம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டையும் நெய்வேத்தியத்தையும் அம்மனுக்குரிய போற்றிகளையும் இந்த விளக்கை பார்த்தே நம்ம செய்யலாம். ஒவ்வொரு நாளும் எப்படி வந்து கொலு கலசம் வச்சு வழிபடுறவங்க எப்படி நெய்வேத்தியம் தினமும் வைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம இந்த தீபத்திற்கு நெய்வேத்தியம்ங்கிறது தினமும் 9 நாளும் வைக்கணும். 9 நாளும் அம்மனுக்குரிய போற்றிகளை நம்ம சொல்லணும். இந்த அணையா தீபம் யார் ஒருத்தர் வீட்டில் தொடர்ச்சியாக 9 நாளும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கோ அவங்களுடைய வீட்டில் துர்க்கையம்மன், மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக இருக்கும். இவங்க 3 பேரும் நம் வீட்டிற்கு வந்துட்டாலே போதும், எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் வறுமையாக இருந்தாலும் பஞ்சமாக இருந்தாலும் அது ஒழிந்து போகும். கட்டாயம் நம் வீட்டில் எந்த வாயிலாவது எந்த முறையிலாவது நமக்கு பண வரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நம் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஜாப் வந்து வேற ஒரு நல்ல ஜாப் கிடைக்கலாம். அதனால் வந்து நமக்கு பண வரவு அதிகரிக்கலாம். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தானாகவே நடக்கும். ஐஸ்வர்யம் நம் வீடு தேடி வரும். நவராத்திரி வழிபாட்டின் முழு பலனையும் நம்ம பெறலாம். அதனால் நிச்சயமாக சில பேருக்கெலாம் ஏக்கம் இருக்கும். நம்ம வீட்டில் வசதி இல்லையே, நம்மளால் கொலு வைக்க முடியல, கொலு வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனாலும் வந்து நமக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கே, ஒரு கலசம் வைத்து கூட நம்மளால் வழிபட முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க. இந்த முறையில் தீபம் ஏற்றி 9 நாளும் அணையாமல் பார்த்துக்கிட்டு அதுக்கு நெய்வேத்தியம் வைத்து சிறப்பான அந்த போற்றிகளையெல்லாம் எல்லா போற்றிகளையும் சொல்லி இந்த முறையில் நீங்கள் வணங்கி பாருங்கள். கட்டாயம் நவராத்திரி வழிபாட்டின் முழு பலனையும் நீங்கள் பெறலாம். இன்று இரவுக்குள்ளே காலையில் இந்த வழிபாட்டை நீங்கள் தொடங்கினாலும் நல்லது தான். இல்லை இன்று இரவுக்குள்ளே, அதாவது மாலை நேரத்திலேயாவது நீங்கள் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். இந்த ஒரு நவராத்திரியின் முதல் நாளில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாடு 9 நாளும் நீங்கள் வந்து சிறப்பாக அந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். 3 தேவியரோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஐஸ்வர்யம் உங்கள் வீடு தேடி வரும். வறுமை ஒழியும், பஞ்சம் இருக்காது. மேன்மேலும் உங்கள் குடும்பம் முன்னேற்ற பாதையில் செல்லும். இந்த தகவல் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.